ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's cooking corner. இன்றைக்கி நம்ம சேனலில் கிரகப்பிரவேசத்தோட அந்த vlog தான் வந்து பார்க்க போகிறோம். கிரகப்பிரவேசத்தன்னைக்கு முத நாள் வரையும் என்ன பண்ணினோம் அப்படிங்கிறத வந்து லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து காமிச்சிருப்பேன். ஸோ அதோட கண்டினியூவேஷன் தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். கிரகப்பிரவேசத்தன்னைக்கு கார்த்தால கோபூஜை பண்ணுறதுக்காக பசுமாடு கண்ணுக்குட்டியோட அழைச்சின்னு வந்து அதுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நம்ம பார்த்த கிரகப்பிரவேசத்தை டேட் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்றைக்கி தான் வந்து பண்ணினோம். அன்றைக்கி இன்னொரு ஸ்பெஷல் டே என்ன அப்படின்னா, எனக்கும் சரண்யாக்கும் வெட்டிங் வெட்டிங் டேவோட அந்த நட்சத்திரம், ஸோ ஸ்டார் வெட்டிங் அனிவர்சரி எங்களுக்கு அன்றைக்கி எதிர்ச்சியாக அமைஞ்சுது. ஏன்னா முகூர்த்தம் வந்து சரியாக அமையாததுனால நாங்கள் டக்குன்னு வீடு பாதி ஆயிண்டே இருக்கும் போதே வந்து தான் இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணுறோம். இருந்தாலும் எதிர்ச்சியாக அந்த டேவும் அமைஞ்சது எங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. அம்மா அப்பாவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம். இப்போது பசுமாட்டுக்கும் கன்னுக்குட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா பூஜைலாம் வந்து பண்ணிட்டு இருந்தோம். நம்பாத்துக்கு பக்கத்துலேயே வந்து மாடெல்லாம் நிறைய வச்சுட்டுருக்கா. ஸோ அவாத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா பசுமாடு கன்னுக்குட்டி ரெண்டுத்தையும் அழைச்சின்னு வந்தோம். கொஞ்சமாக அந்த வாழைப்பழத்தை கொடுக்க ஆரம்பித்த உடனே அது கிட்ட கிட்டக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பழம் ஃபுல்லாக சாப்பிட்றதுக்காக வந்துட்டே இருந்தது. அது பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சீர்வரிசைகளோட அம்மா, அப்பா, அண்ணா, மண்ணி, நான், சரண்யா, அதுக்கப்புறம் எங்கள் மண்ணி, இது மாதிரி எங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு அந்த பிளேட்லாம் எடுத்துட்டு புது ஆற்றுக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் இப்போ வந்து புதுசாக கட்டியிருக்கோம். ஸோ அங்கே தான் வந்து கிரகப்பிரவேசம் பண்ண போகிறோம். அதனால நிறக்குடத்தோட வெ வெத்தலை பாக்கு பழம், அதுக்கப்புறம் விளக்கு எல்லாமே எடுத்துட்டு நாங்கள் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் எங்களுக்கு. ஏன்னா ரொம்ப ரொம்ப லாங் ட்ரீம்னு சொல்லணும். லாஸ்ட் இயர் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நவம்பருக்கு வந்திருந்தபோது ரொம்பவே அம்மாவுக்கு வந்து கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் கிச்சனில் வந்து ஷீட் தான் போட்டிருந்தோம். ஸோ நிறையா ஒழுகும், வெய்ய நேரத்தில் சமைக்கவே முடியாது அம்மாவுக்கு. முன்னாடி பின்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷீட்டு தான் இருந்தது. ஸோ நிறையா லீக்கேஜஸ்லாம் இருந்தது. அதனால ரொம்ப வருஷமாக அது பண்ணணும் பண்ணணும்னு நினச்ச ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இந்த டைம் வரும்போது தான் தெரிஞ்சுது அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடை வந்து டக்குன்னு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணா ரொம்ப பிரயத்தனப்பட்டு தான் இந்த வீடு வந்து இப்போ கட்டியிருக்கோம். ஆல்மோஸ்ட் இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகலை. அதெல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து ஒரு honetour வந்து காமிக்கிறேன். ரொம்ப ஒரு கம்பேக்டாக எங்கள் ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து கட்டியிருக்கா எங்கள் அண்ணா. அதுக்கப்புறம் எங்கள் பெரிய மாமா மாமியால் வர முடியல. அதுக்கப்புறம் சித்தியாலையும் வர முடியல. சித்தி சித்தப்பாவும் கொஞ்சம் பிஸியாக இருந்தால் அவளாலையும் வர முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருந்ததுனால அவளும் வரல. ஸோ இருக்கிற வந்திருக்கிற அந்த ரிலேட்டிவ் மினிமமான மனுஷாலை கூப்பிட்டு ரொம்ப சிம்பிளாக தான் நாங்கள் வந்து இந்த கிரகப்பிரவேசம் பண்ணோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கம்மியான பேர்களை கூப்பிட்டுருந்தா கூட வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நாங்கள் எல்லோரும் வந்ததுக்கப்புறம் சங்கல்பம் வந்து ஆரம்பிக்கிறா. ஸோ சங்கல்பம் நடந்ததுக்கப்புறம் நம்ம எங்கே இடத்துல வச்சு பால் காய்ச்ச போகிறோமோ அந்த இடத்துல வந்து நாங்கள் வாங்கியிருந்த அந்த விளக்குக்கு சந்தன குங்குமம்லாம் இட்டுட்டு பூலாம் வச்சதுக்கப்புறம் அம்மாவும் எங்கள் மண்ணியும் வந்து விளக்கேற்றினா. அதே மாதிரி டக்குன்னு டிசைட் பண்ணதுனால எங்கள் ஃபேமிலிலேருந்து யாரும் வர முடியல. சரண்யா ஃபேமிலிலேருந்து சரண்யா மாமனார் மட்டும் தான் வந்திருந்தா, அத்தைமேர் வரல. எங்கள் ஃபேமிலிலேருந்து எங்கள் ஆத்துக்கார் வர முடியல, எங்கள் மாமனார் மாமியார் வர முடியல. நான் மட்டும் தான் வந்திருந்தேன். நானும் குழந்தைகள் மட்டும்தான் இருந்தோம். ஸோ சிம்பிளான ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு நாங்கள் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணிட்டோம்.
விளக்கெல்லாம் ஏற்றினதுக்கப்புறம் சங்கல்பம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீபாராதனைலாம் நடந்துட்டு இருந்தது. ஸோ ஃபுல் வீடியோஸ் வந்து குழந்தைகள் எடுத்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ நிறையா என்னால் வந்து ஃபுல்லாக கண்டினியூவாக எடுக்க முடியல. ஏன்னா ரொம்ப பிஸியாக இருந்ததுனால எங்களால் வீடியோ எடுக்க முடியல. பசங்க என்ன வீடியோஸ் எடுத்திருந்தாலும் அதை தான் நான் வந்து உங்களுக்கு ஒரு vlog-ஆ கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சங்கல்பங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தீபாராதனை நடந்துட்டுருக்கு. அதுக்கு நடுப்புற வந்து பால் காய்ச்சறதுக்காக அதையும் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தோம் இந்த பக்கம். ஸோ இந்த பாத்திரம் வந்து அம்மாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அம்மாவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப பார்த்து பார்த்து வாங்கியிருந்தோம். இப்போ நம்ம வாங்கியிருக்கிற அந்த பால் காய்ச்சுற பாத்திரத்துக்கு சந்தன குங்குமம்லாம் இட்டதுக்கப்புறம் பாலெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து எடுத்து வைக்க போகிறா. ஸோ எங்காத்து குலதெய்வம் வந்து சுவாமிநாத சுவாமி தான். அதனால் சுவாமி படம் எல்லாத்துக்கும் வந்து சந்தன குங்குமம் இட்டுட்டு பூவெலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பால் காய்ச்சறதுக்காக வந்து அம்மா ரெடி பண்ணிட்டு இருந்தா. கீழே வந்து மடி சமையலுக்காக நான், சரண்யா, அப்புறம் எங்களோட ஃப்ரெண்டு நாங்கள் மூணு பேர் வந்து சமையல் பண்ணுறதுக்காக கீழே வந்து போயிட்டோம். கொஞ்ச நாள் மட்டும் தான் மேலே வந்து இருக்க முடிஞ்சுது. ரொம்பவே சந்தோஷமான ஒரு நாள் இது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுத்து எடிட் பண்ணி கொடுக்கறதுக்கு. இருந்தாலுமே இந்த வீடியோஸ் இப்போ எடிட் பண்ணும்போதே எனக்கு வந்து இன்னும் நேற்றுக்கு தான் வந்து கிரகப்பிரவேசம் ஆன மாதிரி ஒரு ஃபீல் வருது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி நானும் சரண்யாவும் கட்டிட்டு இருக்கிற அந்த சாரீ வந்து நம்மளோட எஸ்எல்ஆர் கலெக்ஷன்ஸில் தான் வாங்கினது. வாழைநார் பட்டு அதில் தான் வந்து ஒம்பது கஜம் வாங்கிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. எங்ககிட்ட இல்லாத கலர் இது. ஸோ பார்க்கறதுக்கும் நல்லா இருந்தது, கட்டிக்கிறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படி பால் காய்ச்சி முடிச்சுட்டு சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுறதுக்காக எடுத்துன்னு போயாச்சு.
ஆமா, அப்படியே சொல்லுங்க. அஸ்மாபிஹி கரிஷ்யமான நூதன கிரகே க்ஷீரப்ராசன முகூர்த்தः சுபமுகூர்த்தः அஸ்த்விதி பவந்தः மகாந்தः அனுகிருண்ணந்து. க்ஷீரப்ராசன முகூர்த்த சுபமுகூர்த்தோஸ்து. ஆ ஆ எல்லாருக்கும் பால் கொடுங்கோ. க்ஷீரப்பிராசனம் பண்ணிட்டு வந்து ஜலத்தை.
महाराजाय नमः। आवाहित आवाहनाभ्यो सर्वाभ्यो देवताभ्यो नमः। समस्तापराक्षमापनार्थं पुष्पं प्राप्त्यर्थं मुकुन्द कर्पूरनीराजनं सन्दर्शयामि।
கதவை சாத்திட்டு வா கொஞ்ச நேரம்.
नीराजनानन्तरम् आचमनीयं समर्पयामि। रक्तरक्तां धारयामि। ओं नमः ओं नमः ओं नमः। ॐ यानि कानि च पापानि जन्मान्तरकृता तानि तानि विनश्यन्ति प्रदक्षिणपदे पदे।
கணேஷ் வா.
प्रदक्षिणपानमासाय अभीष्टफलसिद्धये।
प्रसीद ग्रहणायकाः मृत्युञ्जयाय रुद्राय
பிரைட்னஸ் எல்லாரும் மூஞ்சி பக்கத்துல கண்டிப்பா அந்த பிரைட்னஸ் ஃபுல்லா போடு. இந்த ஃபில்டர் ஃபுல்லா போடு.
போட்டா போ போ.
ஆ
ஃபுல்லா போட்டாலுமே அப்படிதான் இருக்கும்.
ஏன் ரொம்ப டார்க்கா இருக்கு?
ஐயப்பா.
ॐ नमो महद्भ्यो नमो
नमो अर्पणेभ्यो नमो यमभ्यो नमः आशिनेभ्यः यदाम देवान्यदि शक्नवा ममाध्याय सस्यं समारक्ष्य देवाः।
विश्वे देवाशास्त्रनामायदेहोता वृतो
प्रतो मणवय्यन्निषद्य प्रमे प्रोतभागधेयथा भोजन
अराधिहोता
विषदायेयानभिप्रयां
तदा आमहैरष्टयानहन्ता देवान् महायेत्या
हन्ता देवान् यामाज्येन प्रथमं
तद्य वाचः प्रथमं
अभिदेवादाम ऊर्जाद उदयन्तिरासमञ्चरामहोत्रं
ॐ इन्द्रावरुणासौ मनसमतृप्तं रायस्पोषं
प्रायस्फोटं यजामानेषु
प्रजां पुष्टिं भूयमस्मासो धत्तं दीर्घायुत्वाय प्रतीरतन्नायु।
दीर्घायुत्वाय प्रतीरतन्नायु।
यथेन्द्रो देवानां यथा पुनर्मनुष्याणामेवं भवति य
यथा मनुष्याणामेवं भवति य एवं विद्वानेतयेत्यायजते दिग्वते पुरोणवाद्या सर्वासां दिशामभिजित्यै।
त्याजते दिग्वते पुरोणवाद्या भवन्ति यथेन्द्रयं राजधा यथेन्द्रो
यथेन्द्रो देवानां देवानामिन्द्रो यथा यथेन्द्रो देवानाम् इन्द्रो देवानां देवानामिन्द्र इन्द्रो देवानां यथा यथा देवानामिन्द्र इन्द्रो देवानां यथा देवानां यथा यथा देवानां देवानां यथा मनर्मणर्यथा देवानां देवानां यथा मनः यथा मनर्मणर्यथा यथा मनर्मनुष्याणां मनुष्याणां मनर्यथा यथा मनर्मनुष्याणां मनुष्याणां मनुष्याणां मनुर्मनुर्मनुष्याणामेवमेवं मनुष्याणां मनुष्याणामेवं भवति भवत्येवं मनुष्याणां मनुष्याणामेवं भवति एवं भवति भवत्येवमेवं भवति यो यो भवत्येवमेवं भवति यः भवति यो यो भवति भवति य एवमेव यो भवति भवति य एवं य एवमेव यो य एवं विद्वान् विद्वान् एवं यो य एवं विद्वान् एवं विद्वान् विद्वान् एवमेवं विद्वान् एतयैतया विद्वान् एवमेवं विद्वान् एतया विद्वान् एतयैतया विद्वान् विद्वान् एतयेष्ट्येष्टैतया विद्वान् विद्वान् एवयेत्या
यथा।
यजते दिक्पते दिक्पते यजते दिक्पते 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 यजते यजते दिक्पते पुराणवाक्या पुराणवाक्या दिक्पते यजते यजते दिक्पते पुराणवाक्याः दिक्पते पुराणवाक्याः पुराणवाक्या दिक्पते दिक्पते पुराणवाक्या भवन्ति भवन्ति पुराणवाक्या दिक्पते दिक्पते पुराणवाक्या भवन्ति दिक्पते दिक्पते पुराणवाक्या भवन्ति भवन्ति पुराणवाक्या पुराणवाक्या भवन्ति सर्वासां सर्वासां भवन्ति पुराणवाक्या पुराणवाक्या भवन्ति सर्वासां पुराणवाक्या इति पुराणवाक्या भवन्ति सर्वासां सर्वासां भवन्ति भवन्ति सर्वासां दिशां दिशां सर्वासां भवन्ति भवन्ति सर्वासां दिशां सर्वासां दिशां दिशां सर्वासां सर्वासां दिशामभिजित्या अभिजित्ये दिशां सर्वासां सर्वासां दिशामभिजित्ये दिशामभिजित्या अभिजित्ये दिशां दिशामभिजित्ये अभिजित्या इत्यभिजित्ये यत्रैतेन यज्ञेन यजन्ते योगक्षेमाण कल्पतामित्याह कल्पते हवै तत्र प्रजाभ्यो योगक्षेमः यत्रैतेन यज्ञेन यजन्ते।
आयुः।
श्रीवासुदेवं
वरदं प्रणम्य श्रीमद्गणेशं वचसाञ्च देवे शिक्षां प्रवक्ष्ये श्रुतिकारणाङ्गं सुबोधकं लक्षणशीर्षभूषा।
शतायु शतमानं भवति शतायुः पुरुषः शतेन्द्रिय आयुष्येन्द्रिये प्रतितिष्ठति।
आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति।
शतायुः आयुः
आकार यकार उकार विसर्जनीयाः आयुः उदात्त आकार यकारोऽल्पतरप्रयत्नतैरो व्यञ्जनस्वरित उकार विसर्जनीयाः आयुः द्विमात्रिकोदात्त आकार अनुमात्रिकविराम अर्धमात्रिकयकार एकमात्रिकाल्पतरप्रयत्नतैरो व्यञ्जनस्वरित उकार अनुमात्रिकविराम अर्धमात्रिकविसर्जनीय
मात्रिकविरा द्विमात्रिकविराम।
विरामाः आयुः मात्रिकोदात्त आकार अनुमात्रिकविराम अर्धमात्रिकपराङ्गभूतयकार एकमात्रिकाल्पतर प्रयत्नतैरो व्यञ्जनस्वरित उकार विराम अर्धमात्रिक पूर्वाङ्गभूतविसर्जनीय द्विमात्रिकविरामाः।
अनुमात्रिकविराम अधमात्रिक पूर्वाङ्गभूत
आयुः संवृतकण्ठोच्युतसंवाराख्यवाक्यप्रयत्नसहितनादध्वनिजनित अतिर्यसकल्पानुसारतथा भूतोष्टकरणविवृतप्रयत्नद्विमात्रिका भूमिदेवताक ब्राह्मणजाति सत्त्वगुणसहित तर्जन्यङ्गुलिमध्यरेखान्यासयोग्य उच्चैष्वनीचैष्वधर्मद्वय लक्षण क्रौञ्च पठनतुल्य
धर्मद्वय समात्मतुल्यमध्यमस्वरहेतुभूत
शरीरायामश्लक्ष्मीकृत
शरीरायामश्लक्ष्मीकृतगलविलविनिःसृतदुरितध्वनिकाजारिततुल्यगान्धारस्वरहेतुभूत
मूर्धस्थानोत्पन्नो दात्तस्वरगुणक वायुदेवताक ब्राह्मणजात्याकार अनुमात्रिकविराम संवृतकण्ठोच्युतसंवारावशाल्पप्राणाख्यवाक्यप्रयत्नसहितनादध्वनिजनित
तालुस्थानात्रिपसंवृतजल्पोष्टसहित जिह्वा मध्यम
पार्श्वभागकरणे सत्सृष्टप्रयत्नार्थमात्रिकपराङ्गभूत वायुदेवताकवैश्यजातिकयकार संवृतकण्ठोच्युतसंवाराख्यवाक्यप्रयत्नसहितनादध्वनिजनित दीर्घोष्ठतोपसंवृतोत्तरोष्ठस्थानतथा भूताधरोष्ठकरणविवृतप्रयत्नैकमात्रिका चन्द्रदेवताकवैश्यजातिरजोगुणसहित नामिकाङ्गुल्यन्त्यरेखान्यासयोग्य उच्चैष्वनीचैष्वधर्मद्वय समाहृतचरिततथाश्रय विजातीय हयहेषातुल्यदैवतस्वरहेतुभूत कर्णमूलस्थानोत्पन्नाल्पतर प्रयत्नदैरो व्यञ्जनस्वरितस्वरगुणक भूमिदेवताक ब्राह्मणजात्युकार अनुमात्रिकविराम संवृतकण्ठोच्युत
उप मध्यकण्ठोच्युतसंवारघोषमहा
प्राणाख्यवाक्यप्रयत्नसहित हकारध्वनिजनित
कण्ठोपरिभागस्थानदशो भागकरण विवृत प्रयत्न पूर्वाङ्गभूत सूर्यदेवताक शूद्रजातिक
विवृतप्रयत्न सूर्यदेवताक शूद्रजातिक विसर्जनीय द्विमात्रिकविरामाः।
आयुः शतमानं भवति शतायुः
पुरुषः शतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति।
एतत् सावकाशं नास्ते।
आ।
अहमन्नमहमन्नमहमन्नम् अहमन्नादो ओहमन्नादो ओहमन्नादः अहग्विश्लोककृदहग्विश्लोककृदहग्विश्लोककृत् अहमस्मि प्रथमजातः पूर्वं देवेभ्यो मृतस्य यो माददातु श्रीदेवमा अहमन्नमन्नमदं समा अहं विश्वं भुवनमभ्यभवा सुवर्णज्योतिः एवं वेद।
हरिः ओं नमः सदसे नमः सदसस्पतये नमः सखीनां पुरोगाणां चक्षुषे नमो दिवे नमः पृथिव्यै। हरिः ओम्. நீங்க சொல்றீங்களா?
ஐயர் நீங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கண்ணா, பெரிய சொல்லுங்கண்ணா. நாங்கெல்லாம் ரொம்ப சாதாரண.
அவரை ஒரு வார்த்தை சொல்ல சொல்றேன், அப்புறம் நான் சொல்றேன்.
நீங்க ஒரு வார்த்தை ஆரம்பிங்கண்ணா.
நீங்க ஆரம்பிங்க, நான் சொல்றேன்.
நீங்க சொல்லுங்கண்ணா, நாங்கெல்லாம் ரொம்ப இது. நீங்க சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க.
ஹரி ஓம். சர்வேப்யோ பிராமணேப்யோ நமः. ஸ்வஸ்தி மந்திரார்த்தா சத்யா சஹ பலா சந்தி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்தோ.
ததாஸ்து.
ஏனயோர்தம்பத்யோः சகுடும்பயோः வேதோக்தம் தீர்க்கமாயுஷ்யம் பூஜாதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்தோ.
ததாஸ்து.
அத்ய கிரஹப்பிரவேசமுகூர்த்தः शुभमुहूर्तो अस्ति भवन्तो महान्तो न गृह्णन्तु.
ததாஸ்து.
अद्य अनुष्ठित गणपति हवन, नवग्रह हवन, वास्तु हवन, गौरी समेत अमृतमृत्युञ्जय हवन, विजयवल्ली समेत सुदर्शन हवन, सुदर्शन हवन, आयुर् आयुः प्रीतिकर आयुष्य हवन, नक्षत्र हवन अनुष्ठित कर्मणः सम्पूर्णं साङ्गम् अच्छिद्रं सुगुणं सफलं प्रदोः सफलप्रदो भूयादिति भवन्तो महान्तो न गृह्णन्तु. तल्लग्नापेक्षया आदित्यादीनां नवानां ग्रहाणाम् आनुकूल्यं भूयादिति भवन्तो महान्तो न गृह्णन्तु. ये ये ग्रहाः शुभस्थानेषु स्थिताः, ये ये ग्रहाः शुभेतरस्थानेषु स्थिताः, तेषां तेषां ग्रहाणामत्यन्तम् अतिशयितशुभफलप्रदातत्वसिद्धिः भूयादिति भवन्तो महान्तो न गृह्णन्तु. येनयोर्दम्पत्योः भारती ब्रह्मणाविव दीर्घायुषोः लक्ष्मीनारायणाविव नीरोगसुखशरीरौ कन्दर्पाविव पुङ्खानुपुङ्खप्रेमप्रपद्यहृदयौ लोपामुद्राकुम्भसम्भवाविव दान्तौ शान्तौ तत्कलत्रौ तच्चरित्रौ जितदैन्यौ मनुजमान्यौ च भूयास्तामिति भवन्तो महान्तो न गृह्णन्तु। धर्माविरोधेन चिन्तितसकलमनोरथावाप्तिः भूयादिति भवन्तो महान्तो न गृह्णन्तु। भगवच्चरणे गुरुचरणे अचञ्चल निष्कपट दृढभक्तिसिद्धिः भूयादिति भवन्तो महान्तो न गृह्णन्तु। अद्य आराधितानां देवतानां प्रसादात् आगतानां ब्राह्मणानां वेदविदुषां प्रसादात् इतोप्यधिकं महदैश्वर्यावाप्तिः आचन्द्रार्कं वंशाभिवृद्धिः पदे पदे नित्यकल्याणपरम्परा वाप्तिः भूयादिति भवन्तो महान्तो न गृह्णन्तु। अस्य यजमानस्य कुमारस्य विद्यमानकुमारस्य शीघ्रमेव वाक्पटुत्वसिद्धिद्वारा वेदा वेदपठनाद्य उपनयन तदनन्तरं वेदपठनाध्ययनसिद्धिः भूयादिति भवन्तो महान्तो न गृह्णन्तु। अन्तर्वत्याः उचितकाले सुखप्रसवद्वारा सकललाभसिद्धिः भूयादिति भवन्तो महान्तो न गृह्णन्तु। शीघ्रमेव यजमानस्य मुम्बैपुरी विद्यमान गृह क्रीण क्रीणनद्वारा तत्रापि नूतनगृहप्रवेशसिद्धिः भूयादिति भवन्तो महान्तो न गृह्णन्तु। आचन्द्रार्कं वंशाभिवृद्धिरस्तु। एतन्नगरस्थाः सर्वे नित्यानन्दाः निरोगाः निरुपद्रवाः सर्वे दयालवः सर्वे भगवद्भक्तियुक्ताश्च भूयादिति भवन्तो महान्तो न गृह्णन्तु। साग्निहोत्राः सदाचारसम्पन्नाः सम्पन्नाः अस्ति भवन्तो महान्तो न गृह्णन्तु। अस्मिन् क्षेत्रे विराजमान शिवकाम्यम्बिका समेत चित्सभेश्वरप्रसादात् वापी कूपतटाकानां जलेन परिपूर्णता सिद्धिः मनसि सन्तोषाभिवृद्धिः पदे पदे क्षेमाव क्षेमाभिवृद्धिः। மாமா இப்படி திரும்புங்கோ,
அப்பா.
தீர்த்தம் சாப்பிட்றீங்களா? பதே பதே க்ஷேமாபிவிருத்திः நித்ய கல்யாண பரம்பராவாப்திஷ்ட பூஜாதிதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்தோ. சத்யா ஏதா ஆசிஷः சந்து சத்யாः சந்து யஜமானஸ்ய காமாः.
பவித்திரத்தை காதுல வச்சுக்கோங்க.
இமே த்வா பயஸ்வதி தேவானாं धेनुगो சுதுவாமனவஸ்வந்தி सोमं पिबतु
பவித்திரத்தை நமஸ்காரம் சேமோ.
मङ्गलानि भवन्तु.
நம்பாத்து கிரகப்பிரவேசம் வந்து ரொம்பவே நன்னா நடந்தது. அது முடிஞ்சதுக்கப்புறம் சுவாமியோட பிரசாதம், நம்ம சிதம்பரம் நடராஜரோட பிரசாதம் வந்து கொடுத்துட்டு இருந்தா. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே பாக்கியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்து கிடைக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. அடுத்தது திருவண்ணாமலை ரமண பகவானோட அந்த பிரசாதமும் வந்து பார்த்திங்கன்னா பகவானோட பிரசாதமும் வந்து கிடச்சிது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு தான் நினைக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ சுவாமியோட ஒரு கிருப்பையில் ரொம்பவே சூப்பராக நாங்கள் நினச்சதை விடவே ரொம்ப சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது கிரகப்பிரவேசம் வந்து நடந்தது. அதுக்கு அடுத்தது நம்ம சொந்தக்காரா எல்லோரும் வந்து ஒன் பை ஒன்னாக எல்லோரும் வாங்கினது எல்லாத்தையும் வந்து வச்சு கொடுத்துட்டு இருந்தா. அதே மாதிரி எங்கள் மாமா மாமி, பெரிய மாமா மாமி வச்சு கொடுத்த அந்த புடவை வேஷ்டி சீர்வரிசைகள், அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா மண்ணிக்கு அவாத்துலேருந்து வச்சு கொடுத்த அந்த சீர்வரிசை, அதுக்கப்புறம் நானும் சரண்யாவும் வாங்கினேன் அந்த புடவை வேஷ்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து வச்சு கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் நினச்சதை விடவே ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பதில் மரியாதைக்கு சம்மந்தி பதில் மரியாதை பண்ணணும் அப்படிங்கிறதுனால அம்மா அப்பா வந்து எங்கள் மண்ணியோட அப்பா அம்மாவுக்கு புடவை வேஷ்டி வந்து வச்சு கொடுத்துட்டு இருந்தா. இதுக்கு நடுப்புற வந்து பார்த்திங்கன்னா நம்ம பில்டிங்கில் யாரெல்லாம் வந்து நமக்காக ஹெல்ப் பண்ணி இவ்வளோ தூரம் அந்த வீடு கட்டுறதுக்கு ஒத்துழைச்சாலும் அவள் எல்லாருக்கும் வந்து புடவை வேஷ்டி அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து வாங்கியிருந்தோம். அது எல்லாத்தையும் ஒருத்தருக்கும் அந்த பேர் போட்டு முத நாளே நானும் சரண்யாவும் எடுத்து வச்சுட்டோம். ஸோ that கொடுக்கறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்கிறதுனால. இதுக்கு நடுப்புற அவா ஒத்துவா வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு வந்து பார்த்துட்டு அவளுக்கெல்லாம் வச்சு கொடுக்குறதுலாம் வச்சு கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ எல்லாரும் சேர்ந்து செய்யும் போது மட்டும்தான் இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சுலபமாக வந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தி எடுக்கிறதுக்காக எங்கள் அத்தையும் அதுக்கப்புறம் எங்கள் மண்ணியோட அம்மாவும் அவள் ரெண்டு பேருமா சேர்ந்து வந்து எடுத்தா. ஸோ எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டிக்கு கூட பிறந்த அக்கா தங்கைங்கள் நான் ஒரு மூணு நாலு பேர் உண்டு. எங்கள் பாட்டி தான் ஆற்றுக்கே மூத்த பொண்ணு. ஸோ இவ எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு தங்க தான் வேணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். த தன்னோட அண்ணா அப்படிங்கிறச்சி இவ எல்லாரும் அவ்வளோ உரிமையாக இருப்பாள். ஸோ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா சமையல் பண்ணி கொடுத்தான்னு, அவளும் எங்கள் அப்பாவோட ஒரு சித்தி பொண்ணு தான். சிதம்பரம் கிருஷ்ணவிலாஸ் அவளும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ரிலேட்டிவ் தான். எங்கள் அப்பாவோட சித்தி புள்ளவா. ஸோ அவள் ஃபேமிலியுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ரிலேட்டிவ் தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த சித்தி சித்தப்பா எல்லாருமே வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து இவ்வளோ ரொம்ப சூப்பராக வந்து நடத்தி கொடுத்துருந்தா. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆர்த்தி எடுத்துன்னு இருக்கு. ஆர்த்தி எடுத்ததுக்கப்புறம் ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே நல்லபடியாக முடிஞ்சிருது. அந்த டேவே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் நினச்சதை விடவே ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்பவே மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருந்தது. மினிமமான ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் வச்சுன்னு ரொம்ப சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்தது. ஸோ இதோட இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகப்பிரவேச vlog வந்து முடியறது. இதில் எடுத்த ஒன்று ரெண்டு அந்த ஃபோட்டோஸ் வந்து இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
இந்த கிரகப்பிரவேச விலாக் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.